தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களை வந்து மாற்றிவிட்டு வேறொரு மாநில தலைவரை வந்து நியமிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி வந்து நிறைய செய்தி ஊடகங்கள்ல வந்து நம்மளால பார்க்க முடியுது. கடந்த ரெண்டு நாளாவே கிட்டத்தட்ட இவங்க கதறிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒரு எல்லா ஊடகங்களும் ஒரே நேரத்துல சேர்ந்து, முக்கியமாக எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய இவர் விமர்சித்த கட்சிகள் இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரே அஜெண்டால முன்னிறுத்தும் போதே அண்ணாமலை அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று விட்டார் அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு உண்மையிலே தோணுது. மாத்துறாங்க மாத்தல அதெல்லாம் அடுத்த கட்ட ஒரு விஷயம். ஏன்னா மத்தியில இருக்கக்கூடிய பாஜக ஆஹ் தலைமை வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் தாண்டி இங்க இருக்கக்கூடிய தொண்டர்களையும் தாண்டி அவர்கள் அதிகமாக சிந்திக்கக்கூடியவர்கள். அவங்க உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடிய கள நிலவரம், இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்ஸை பேஸ் பண்ணி தான் நிச்சயமாக மத்திய பாஜக தலைமை வந்து ஏதோ ஒரு முடிவு எடுப்பாங்க. அண்ணாமலை அவர்களே தொடர்கிறாரா இல்ல மீண்டும் வேறொரு மாநில தலைவரை பார்க்கிறார்களா அப்படின்னு சொல்லிடலாம். அது அது அவங்களுடைய ஆஹ் ஒரு ரிப்போர்ட்ஸ். ஆனா அது வந்து தமிழக பாஜகவை வளர்ப்பதற்குண்டான வழிகள் தான் அவங்களும் தேடுவாங்க. அவங்க நிச்சயமாக பாஜகவை வந்து அழிப்பதற்கு, தமிழ்நாட்டிலிருந்து அழிப்பதற்கான வழியை வந்து அவர்கள் நிச்சயமாக செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அனைத்து ஊடகங்களும் ஒரே நேரத்துல சேர்ந்து அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்பட போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஹைலைட்டா ஹெட்லைன்ஸா வச்சு ரெண்டு நாட்களாக அனைத்து ஊடகங்களும் கதறதை பார்க்கும்போது அண்ணாமலை அவர்களுடைய வெற்றி வந்து ஆஹ் உண்மையிலே எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நன்றாகவே தெரிகிறது. ஆனா அதையும் மீறி இந்த சித்தாந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்க முன்னிறுத்தி பார்க்கணும். நிறைய இடத்துல நாங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து அண்ணாமலை இல்லை அப்படின்னா நாங்க வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம், நாங்க வந்து ஆஹ் நோட்டாவுக்கு ஓட்டு போடுவோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசக்கூடிய ஆட்கள்லாம் எங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, இது வந்து கட்சியினுடைய நிர்வாகிகளோ இதனுடைய சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்களாகவோ எங்களுக்கு தெரியல. உண்மையிலேயே ஆஹ் திமுகவில இருந்து இந்த மாதிரி வேட்கள் வேலைகளை வந்து உள்ளடி வேலைகளாக செய்கிறார்களோ அப்படின்னு சொல்லிதான் எங்களுக்கு உண்மையிலே தோணுது. ஏன்னா ஒரு பாஜகவினுடைய நிர்வாகியாகவோ ஒரு ஆர் எஸ் எஸ் ஐ ஆர் எஸ் எஸ் அடிப்படை ஒரு சுயம் சேவகா இருக்கவங்க வந்து என்னன்னா குறிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க அப்படின்னா அதை ஃபாலோ செய்வது வந்து கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம். அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பாஜக பாஜக வந்து பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னைக்குமே வந்து தேசம் தேசம் தான் முதன்மை, அதை தாண்டி அடுத்தபடியாக கட்சி, அதை தாண்டி தான் நம்மளுடைய செல்ஃப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பின்பற்றக்கூடியவர்கள் வந்து பாஜக காரர்கள் அப்படிங்கறத நன்றாக தெரியும். சோ பாஜக காரர்கள் யாருமே அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை வந்து அவர்கள் போடவே கிடையாது. எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆசையாக அண்ணாமலை அவர்கள் வந்து மாநில தலைவராக தொடர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்தாலும் கூட, ஏன்னா கட்சியினுடைய வளர்ச்சி வந்து தொண்டர்களுடைய மனநிலை மாற்றி அவர்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுத்த ஒரு மாநில தலைவராக நாங்கள் அண்ணாமலையை பார்க்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி மத்திய அரசு, மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையிலான ஆஹ் அலுவலகம் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கும் போது வந்து அதை வந்து பின்பற்றக்கூடியது வந்து நம்மளுடைய தார்மீக கடமை. ஆஹ் அவர்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் கிடையாது. அவர்களும் தமிழகத்துல பாஜக நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை எட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை நோக்கி தான் அவர்களும் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களும் இதற்குண்டான ஒரு அவேர்னஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதையும் மீறி வந்து நாம இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து கையில் எடுப்பது வந்து உண்மையிலே ஆஹ் தவறான ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆனால் நிச்சயமாக மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமை வந்து ஒரு நல்லதொரு முடிவை எடுப்பார்கள்னு சொல்லி நம்புறோம். ஆனா அதையும் மீறி ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்தால் அது நிச்சயமாக மாநில தலைவராக தற்போதும் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையனுடைய நாலேஜ் இல்லாம எதுவுமே அது நடக்காது. ஸோ அவரும் அதை ஒற்று ஒத்துக்கொண்டு ஆஹ் அதனுடைய வழி வழியில செல்கிறார் அப்படின்னா அதன் அதற்கு பின்னால் செல்லக்கூடியது வந்து நம்முடைய கடமை. ஆஹ் ஸோ அந்த கடமையை தான் நம்மளும் பார்க்கணும். ஏன்னா அவரை வந்து நிச்சயமாக மாநில தலைவரிலிருந்து கீழிறக்கி அடிப்படை தொண்டனாகலாம் யாரும் போட போறது கிடையாது. அப்படியே ஒருவேளை அவர் மாநில தலைவராக தொடர வேண்டும்ங்கிறது என்னை போன்ற அனைத்து பாஜக நிர்வாகிகளுடைய மன ஆஹ் வேண்டுதலாக இருந்தாலும் கூட ஆஹ் அவருக்கு ஒருவேளை மாநில தலைவர்ல இருந்து வெளியே எடுத்தாங்க அப்படின்னா அதை விட ஒரு ஹையர் ரேங்கிங் போறதுக்காக கூட அவரை அப்படி ஒரு நிலைமைக்கு வந்து பாஜகவினுடைய தலைமை யோசித்திருக்கலாம். அவருடைய தேவை வந்து டெல்லிக்கு தேவைப்பட்டிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ இதையெல்லாம் மீறியும் கூட பாஜகவினுடைய தலைமை மாற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதை பின்னோக்கி நம்ம செய்ய வேண்டியது வந்து ஒரு ஒரு பாஜக நிர்வாகியினுடைய கடமையும் கூட. ஸோ என்னை பொறுத்தவரை நிச்சயமாக அபிஷியலா ஒரு ரிப்போர்ட் வர வரைக்கும் அனைவருமே வந்து பொறுமை காட்ட வேண்டியது வந்து அவசியம். அதை தாண்டி நம்ம தையத்தக்கான் குதிக்கிறதுனால ஒண்ணுமே நடக்க போறதில்லை. நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலைகளை வந்து நிச்சயமாக இப்போது இருக்கக்கூடிய மாநில தலைவர் நமக்கு கொடுத்திருக்காரு. கையெழுத்து இயக்கத்தினுடைய பணிகள் நிறைய கொடுத்திருக்காரு. மும்மொழி கொள்கை சம்பந்தமாக அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலைகளை கொடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம அந்த விஷயங்களை பார்க்க பார்ப்பதற்கு வந்து மாநில தலைமையோ தேசிய தலைமையோ இருக்காங்க. நம்மளோட நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை வந்து செய்வதற்குண்டான வேலைகளை நம்ம நிச்சயமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிதான் ஆஹ் என்னுடைய பர்சனல் சஜஷனாக நான் சொல்லிக் கொள்கிறேன். தவறாக இருக்கும் பட்சத்தில் என்னை நிச்சயமாக பாஜக நிர்வாகிகள் நீங்களே ஒரு நினைச்சீங்கன்னா நிச்சயமா மன்னிச்சுக்கோங்க. ஆனா அதையும் தாண்டி என்னுடைய ஒரு சின்ன சஜஷனா தான் இந்த ஒரு விஷயத்தை நான் வைக்கிறேன்.